என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் பெருநெல்லிக்காயில் ஊறுகாய் செய்யலான்னு இருக்கிறேங்க. இதை பெருநெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, நாட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நெல்லிக்காவை நம்ம இட்லி பானையில் வச்சு தான் வேக வைப்ப வேக வைக்கணுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த நெல்லிக்காயெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை நல்லா கழுவிடுறேங்க. கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுருங்க. நெல்லிக்காய் வந்து ட்ரையாக தான் இருக்கணும், அப்போ தான் கெட்டு போகாது. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க. இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ தான் நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போட்டுங்க. இப்போ நம்ம உப்பும் நெல்லிக்காவும் போட்டு நல்லா பெரட்டி வைக்கணுங்க. அப்படின்னா என்ன பண்ணுங்க, இப்படி குலுக்கி விடுங்க. இப்படி குலுக்கி விட்டிங்கன்னா எல்லா எல்லா இதில் எல்லா நெல்லிக்காவிலும் நல்லா அப்படி ப பட்டுக்கும். பெரட்டி நம்ம இதுக்கு வறுக்க வேண்டிய சாமான்களை வறுத்து அரைச்சிக்கலாங்க. நான் வந்து கால் கிலோ நெல்லிக்காய் தான் போட்டிருக்கிறேன். அதனால் ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் வெந்தயம் வச்சுருக்கேன், போதுமானது. அப்புறம் கட்டி பெருங்காயம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் வச்சுருக்கிறேங்க. ஒரு ஆறு மிளகாய் எடுத்து வச்சுக்க. இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குங்க. அதனால் அந்த நெல்லிக்காவுக்கு தகுந்த மிளகா தாங்க. உங்கள் நீங்கள் வந்து காரம் அதிகமாக வேணுன்னா நீங்கள் மிளகாய் வந்து இன்னும் இன்னும் ரெண்டோ மூணோ உங்களுக்கு இன்னும் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம எல்லாம் வறுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வந்து வெந்தயத்தை வறுத்துக்கலாங்க. லேசாக, ரொம்ப கரு கருக்க விடாமல். அடுத்து நம்ம பெருங்காயத்தை வறுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, ஏன்னா நல்லெண்ணெய் தான் நல்லது. ஊறுகாயினாவே நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். அப்புறம் பெருநெல்லிக்காய் வந்து துவர்ப்பாக இருக்குதுங்களா, அதனால் நல்லெண்ணெய்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ நம்ம அந்த பெருங்காயத்தை போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க எண்ணெயில். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஊறுகாய்னாவே கட்டி பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே இந்த மிளகாயும் இது எண்ணெயிலேயே போட்டுக்கலாங்க, அப்போ தான் நெடி வராது. மிளகாய் வந்து நல்லா வறுத்து போட்டோம்னா, வறுத்து அரைச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காரம் வந்து ரொம்ப காரமாக தெரியாது. மிளகா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம அப்படியே இட்லி பானையில் வச்சுக்கலாம். இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. அப்படியே அடியில் மஞ்சத்தூள், இன்னும் அப்படியே மஞ்சத்தூள் உப்பு போட்டோம் இல்லைங்களா, அதை அப்படியே இப்படி தூவி விட்டுக்கலாங்க. இட்லி பானையில் நம்ம தண்ணி ஊற்றி இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தால் வெந்துருங்க. இப்போ இந்த வறுத்த சாமான்களெல்லாம் மூணுமே நல்லா ஆறிக்கிச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க.
கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வெந்துக்குச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துக்குச்சுங்க. எல்லாம் வெடிச்சிருச்சு பாருங்கள். இங்கெல்லாம் அந்த லேயர் லேயர்லாம் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அதை இறக்கி ஆறுனோடனே எடுத்து தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துருங்க பாருங்கள். அப்படியே அந்த அந்த கோட்டு கோட்டுக்கு அப்படியே வந்துடுங்க. லேயர் லேயராக அப்படியே வந்துடும். வந்துடும். நடுவில் இந்த கொட்டை மட்டும் அப்படியே அழகாக வந்துடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போது நான் எடுத்துருக்கிறேன் நெல்லிக்காய் கால் கிலோ அளவு தான் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு ஒரு ஐம்பது கிராம், ஒரு ஐம்பது டு எழுபத்தஞ்சி கிராம் இருக்குங்க. அந்த அளவு தான் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுவே போதுமானதாக இருக்கும். இதில் கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த நெல்லிக்காவை போட்டுக்கலாங்க. நெல்லிக்காய் வந்து அப்படியே ந நல்லா எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி விட்டு நல்லா எண்ணெய் பிடிச்சி கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே செஞ்சோடனே சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம வேக வச்சுட்டு இல்லைங்களா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலேயே அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே அப்படியே நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம அந்த பெருங்காயம், வெந்தயம், மிளகாய் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை பொடி பண்ணினது அப்படியே நம்ம போட்டு தூவிக்கலாங்க. போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம பெசரி விட்டு உப்பு வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து லைட்டாக தான் உப்பு போட்டேன். அதனால் இது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் தின்னு பார்த்துட்டு கூட சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் உப்பு பத்தலைங்க போட்டேன். இதை வந்து ஊறுகாய் வந்து மூடி வச்சு வேக வச்சிடாதீங்க, நல்லா சிம்மிலேயே வச்சுருங்க. அந்த மிளகாப்பொடி இதெல்லாம் வெந்தயம் இதெல்லாம் இப்போ பவுட்ரு அரைச்ச பவுடர்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அதை பிடிச்சி நெல்லிக்காயில் பிடிச்சி நல்லா வேகட்டுங்க. சிம்மில் வச்சுருங்க, மூடி வச்சிடாதீங்க. ஏன்னா மூடி வச்சோம்னா ஆவி தண்ணி பட்டு தண்ணி உள்ளே இறங்கிச்சுன்னா நெல்லிக்காய் கெட்டு போயிடும். அதுக்காக சுமார் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க, அப்படியே நிறுத்திடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. நம்ம ஊற்றுன எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது. நம்ம அதை இறக்கி வேறு இடத்துல வச்சிடலாங்க. ஆறுட்டுன்னு நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. ஊறுகாவை நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மற்ற இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நமக்கு இது வந்து ரொம்ப நல்லது. அதேமாதிரி நெல்லிக்காய் வந்து நம்ம பிளட்டோடைய பிளட்டை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறது நெல்லிக்காய். துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்பவும் நல்லது. இது வந்து நம்ம ஊறுகாயாக வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. அது இதை வந்து நம்ம சாப்பிட்டாலும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்லாங்க. மூணு பொருள் இருந்தால் போதும், ஊறுகாய் வந்து ரெடி ஆயிரு ரெடி ஆயிரும் டக்குன்னு. நம்ம நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்லா நான் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை அது கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காயோட துவர்ப்பு கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அது வந்து நேச்சராக நெல்லிக்காய் வந்து உங்களுக்கே தெரியும். பெருநெல்லிக்காய் வந்து நாட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க, பெருநெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப துவர்ப்பாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சுவையும் நல்லா கலந்த சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.